நீங்கள் இப்போ நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது திடீர்னு உங்கள் கனவுலையோ இல்லை நேர்லையோ ஒரு ஆத்மாவை பார்த்துடுறீங்க. அப்போது அதை யார்கிட்ட போய் சொல்லுவீங்க? உங்கள் அப்பா கிட்ட தானே? நானாக இருந்தாலுமே எங்கள் அப்பா கிட்ட தான் போய் சொல்லுவேன், சொல்லியிருப்பேன். ஆனால் உங்கள் அப்பாவே ஒரு ஆத்மாவா ஒரு பேயா வந்து உங்கள் முன்னாடி நின்னா நீங்கள் யார்கிட்ட போய் சொல்லுவீங்க? எஸ், அப்பேற்பட்ட ஒரு திகில் சம்பவத்தை பற்றி தான் இன்னைக்கு நம்ம ஸ்டோரியில் பார்க்க போகிறோம். Welcome to our show devil's kitchen. சென்னையில் தாம்பரம் பகுதியை சேர்ந்த ஒருத்தவங்க தான் எனக்கு இன்ஸ்டாகிராமில் இந்த ஸ்டோரியை ஷேர் பண்ணியிருந்தாங்க. அவங்க குழந்தையா இருந்தப்போ அவங்க அப்பா, அம்மா, இந்த பொண்ணு, அவங்களோட தம்பி, இவங்க 4 பேர் தான் அவங்க குடும்பத்தில். அது போக அவங்க அம்மாவுக்கு வந்து அப்பா அம்மா 2 பேர், அவங்க தாத்தா பாட்டி 2 பேரும் இங்கே இருக்கிறாங்க. அவங்க அப்பாவோட ஊர் என்னன்னு பார்த்தீங்கன்னா செய்யாறு பக்கத்தில் ஒரு கிராமம். அந்த ஊர் பேர் சொல்ல வேணான்ட்டாங்க, அதனால நானும் சொல்லலை. நமக்கு இந்த ஸ்டோரி அனுப்புனாங்க இல்லையா, அவங்க குழந்தையா இருக்கும்போது அவங்க அப்பா அம்மா 2 பேருமே செப்பரேட்டட், 2 பேருமே பிரிஞ்சு தான் வாழ்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன ஆகுது அப்படின்னா, அவங்க அப்பாவை சேர்ந்த அவங்க அப்பா வழியில சொந்தங்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களும் இவங்க அம்மா வழி சொந்தங்களும் சேர்ந்து, எப்பா குழந்தைங்களா இருக்கிறாங்க, நீங்கள் வந்து கொஞ்சம் சேர்ந்து வாழணும், அவங்களோட ஃப்யூச்சர்னு ஒன்று இருக்கு இல்லையா, நீங்கள் கொஞ்சம் பாருங்கள், உங்களுக்காக இல்லாமல் அவங்களுக்காகவாச்சும் நீங்கள் சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து நிறையா புஷ் பண்ணி நிறையா அறிவுரைலாம் சொல்லிகிட்டு இருந்திருக்கிறாங்க. அப்போது அவங்க அப்பா ஒரு கட்டத்துக்கு மேலே சரி ஓகே நான் வந்து சேர்ந்து வாழ்கிறேன், நான் போய் அவகிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்கு கிளம்பி வராரு. எங்கே? அவங்க கிராமத்துலேருந்து, செய்யாறு பக்கத்தில் இருக்கிற கிராமத்துலேருந்து சென்னை தாம்பரம் பகுதிக்கு வராரு. அந்த டைமில் இவங்க அம்மா தான், அதாவது இவங்க அம்மா இருக்கிறாங்க இல்லையா, அந்த குழந்தையோட அம்மா வந்து இந்த ஏரியாவில், அந்த தாம்பரம் பக்கத்தில் இருக்க ஒரு ஏரியாவில் கொஞ்சம் ரொம்ப கொஞ்சம் வெயிட்டு கைன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க அப்பா அம்மா எல்லாருமே அவங்க ஏரியாவில் அந்த கோயிலுக்கு குடமுழக்கு, கோயில் கும்பாபிஷேகம் இதிலெல்லாம் முக்கியமான ஒரு பங்கு வகிப்பாங்க அவங்க. அந்த மாதிரி கோயில் திருவிழா நடக்கிற சமயத்தில் அவங்க அப்பா அவங்க அம்மாவை பார்க்கறதுக்காக வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. இந்த 2 பொடுசுங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அந்த பொண்ணும் அவங்க தம்பி 2 பேருமே சின்ன குழந்தைங்க. இந்த பொண்ணு 5th standard தான் படிக்கிறாங்க. அவங்க தம்பி வந்து அவங்களோட சின்ன பையன் தான், ஒரு 3rd standard படிக்கிறான்னு வச்சுக்கோமே. நம்ம குழந்தையா இருக்கும்போது நம்மளோட வாழ்க்கையை நம்ம எதுக்காக பிறந்தோம், நம்ம எதுக்காக வளர்றோம், நம்ம எதுக்காக இருக்கோன்னே தெரியாத ஒரு அரும்பு நிலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, நானும் அதை ஃபீல் பண்ணியிருக்கேன். சின்ன வயசுல வந்து செய்யக்கூடாத விஷயங்களெல்லாம் வந்து இந்த அப்பா வந்து இதை பார்த்து வச்சுக்கோன்னு சொல்லி கொடுப்பாங்க. 500 ரூபா நோட்டை கிழிக்கிறது, அப்புறம் ஐயோ கிழிஞ்சிருச்சுப்பா அந்த பேப்பர்னு சொல்லி அவர்கிட்ட அடி வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா. அந்த மாதிரியான ஒரு அரும்பு நிலையில இருக்கிற 2 குழந்தைங்க அப்பாவும் அம்மாவும் ஏன் பிரிஞ்சிருக்கிறாங்கங்கிற காரணம் கூட சரியா தெரியாத அந்த வயசுல அவங்க அப்பா வீட்டுக்கு வராரு அப்படின்னு தெரிஞ்ச உடனே அவங்க அப்பா வந்து அந்த அந்த அப்பவே பிராங்க் பண்ணியிருக்கிறாங்க. அப்பா நீ வந்து எங்களுக்கு வேணாம், நீ எதுக்காக இங்க வந்த, இத்தனை நாளா எங்க போன, உன்னை வந்து எங்களுக்கு சுத்தமா பிடிக்கல, தயவு செஞ்சு நீ வீட்டை விட்டு போயிரு, இதுக்கப்புறம் எங்க மூஞ்சில முழிச்சேன்னா அவ்வளவுதான் பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு குழந்தைங்களும் அப்பாவை பார்த்து பேசும்போது அவரோட மென்டாலிட்டி என்னவா இருக்கும்? அவங்க வைஃப் தான் இதெல்லாம் சொல்லி கொடுத்துருக்குறாங்க, அவங்க வைஃபோட வீட்டு ஆளுங்க தான் இதெல்லாம் சொல்லி கொடுத்துருக்குறாங்க, அதனாலதான் நம்ம குழந்தைங்களே இந்த மாதிரி நம்மளை எந்த ஒரு அப்பாவா இருந்தாலும் குழந்தைங்க வந்து இந்த மாதிரி பேசும்போது அவங்களுக்கு ரொம்ப ஹர்ட் ஆகும் இல்லையா? அதனால என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா கோச்சிட்டு போய் எதுவுமே சொல்லலை, அவர் பாட்டுக்கு கோச்சிட்டு அழுதுகிட்டே அங்கேருந்து கிளம்பி போயிட்டு இருக்கிறாரு. அந்த டைம்ல அவங்க அம்மாவும் வீட்டுல இல்லை, இந்த கோயில் வேலையா வெளியே போயிருக்கிறாங்க. அப்பதான் இந்த ரெண்டு பொடுசுங்களும் சேர்ந்து அவரை நோஸ் கட் பண்ணி வீட்டுல இருந்து அனுப்பிடுறாங்க. இந்த குழந்தைங்க ரெண்டு பேரும் உங்க அப்பா வீட்டுக்கு வந்துட்டு போன விஷயத்தையே அவங்க அம்மா கிட்ட சொல்லல. அடுத்த நாள் கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ற அந்த நாள் அன்னைக்கு இந்த குழந்தைங்க ரெண்டு பேரும் அவங்க அம்மா அப்புறம் அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேர், அந்த குழந்தைங்களோட தாத்தா பாட்டி, ஸோ இவங்க 4 பேருமே வந்து கோயில்ல கும்பாபிஷேகத்துல கலந்துகிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்துல அவங்க அம்மாவுக்கு வந்து ஒரு ஃபோன் வருது. அவங்க அதை கவனிக்கல, அது ஃபோன் ஃபுல்லாக ரிங் போயிட்டு ஆஃப் ஆயிடுது. ரெண்டாவது தடவை ஃபோன் வருது. அந்த குழந்தைங்க அதை பார்த்துருக்குறாங்க, ஆனால் அதை கண்டுக்கல. சாமி கும்பிட்றதுனால யாரா அந்த நேரத்தில் டிஸ்டர்ப் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி விட்டுடுறாங்க. மூணாவது தடவை ஃபோன் வரும்போது அவங்க அம்மா ஃபோன் எடுத்து, ஹலோ யாரு சொல்லுங்க அப்படின்னா, ஏங்க உங்களோட வீட்டுக்காரர் பேர் இதுவா? ஆமாங்க. அவர் ஆக்சிடென்ட் ஆகி ரொம்ப சீரியஸான கண்டிஷன்ல இருக்கிறாரு. அவர் ஆம்புலன்ஸ்ல தூக்கிட்டு போயிட்டு இருக்கோம். நீங்க உடனே செங்கல்பட்டு ஜிஹெச்சுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் வருது. அப்போ அங்கேருந்து அவங்க கிளம்புறாங்க. அங்கேருந்து கோயிலேருந்து கிளம்புறாங்க. அப்போது அவங்க அம்மா சொல்றாங்க, எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு, இருந்தாலும் ஒரு டவுட் இருக்கு. ஏன்னா அவங்க அப்பா வந்து கல்யாண நாள் அப்போ, கல்யாணம் ஆகி கல்யாண நாள் வரும் இல்லையா, ஃபர்ஸ்ட் கல்யாண நாள் அப்போ இப்படியே விளையாண்டுருக்கிறாரு. இதே மாதிரி ஒரு சம்பவம் அவங்களுக்கு ஆல்ரெடி நடந்திருக்கு. அவங்க அப்பாவோட ஃப்ரெண்டு ஃபோன் போட்டு, ஏம்மா அந்த மாதிரி இவனுக்கு ஆக்சிடென்ட் ஆயிருச்சுமா, நீ உடனே வாமான்னு சொல்லி கூப்பிட்டு அங்கே வச்சு சர்ப்ரைஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து டவுட் ஆகுது இந்த இடத்துல. ஒருவேளை இந்த நம்ம சேர போகிறோம் இல்லையா, அவங்க அவர் வீட்டுக்கு வந்த விஷயமும் தெரியாது, இந்த குழந்தைங்க அவரை நோஸ் கட் பண்ண விஷயமும் அவங்க அம்மாவுக்கு தெரியாது. அவங்க என்ன நினச்சிருக்காங்க அப்படின்னா, ஏதோ சர்ப்ரைஸ் பண்ணுறாங்க போல, சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்காக கூட இந்த மாதிரி கூப்பிடலாம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் காம் டவுன் ஆகுறாங்க. ஆகிட்டு சரி நான் செங்கல்பட்டு ஜிஹெச்சுக்கு நான் மட்டும் போயிட்டு வரேன் அப்படிங்கிறாங்க. இல்லை நாங்கள் எல்லாருமே வரோம் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா அம்மா எல்லாரும் சொல்லும்போது, இல்லை நான் குழந்தைங்களை வேணா கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு, ஏன்னா சர்ப்ரைஸ் தானே பண்ண போறாரு அப்படின்னு சொல்லி அவங்கள கூப்பிட்டுட்டு போகிறாங்க. இவங்க ரொம்ப அசால்ட்டாக அவங்க வண்டியை எடுத்துக்கிட்டு இங்கேருந்து கிளம்பி தாம்பரத்துலேருந்து கிளம்பி போயிட்டு இருக்கிறாங்க. போகிற வழியில் ஒரு மறைமலை நகர் அந்த ஏரியாவை தாண்டும் போது ஒரு ஃபோன் வருது. ஏங்க உங்கள் ஹஸ்பண்டுக்கு வந்து ரொம்ப சீரியஸாக இருக்கிறாரு, முடிஞ்ச அளவு சீக்கிரமாக நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆ சரிங்க சரிங்க, நாங்கள் சீக்கிரமாக தான் வந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் போகிறாங்க.
போயிட்டு அந்த செங்கல்பட்டு சிக்னலை உள்ளே போவாங்க இல்லையா, அந்த செங்கல்பட்டில் இருக்கவங்களுக்கு தெரியும். அந்த ஊருக்குள்ளே என்ட்ரி ஆவாங்க, பைபாஸ்லேருந்து உள்ளே என்ட்ரி ஆகிற இடத்துல இவங்க போகும்போது காரு பஞ்சர் ஆயிடுது. காரு பஞ்சர் ஆன உடனேயும் இவங்க சரி பஞ்சர் போட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி அங்கே பஞ்சர் போட்டு நின்றுட்டு இருக்கும்போது மறுபடியும் அதே நம்பர்லேருந்து ஃபோன் வருது. மேடம், உங்கள் ஹஸ்பண்டை எங்களால் காப்பாற்ற முடியலை, அவர் இறந்துட்டார், நீங்கள் ஜிஹெச்சுக்கு வந்து மார்ச்சரிக்கு போயிட்டு கலெக்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி ஃபோன் வருது. இவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. இவங்களால ஏற்றுக்கவே முடியல. இது உண்மையா பொய்யா? ஏன்னா ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லியிருக்கிறாரு, அது ஆல்ரெடி நடந்த ஒரு விஷயம். இப்போ இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லும்போது இவங்களால அதை ஏற்றுக்க முடியல. அங்கேருந்து ஒரு ஆட்டோ பிடிச்சி செங்கல்பட்டு ஜிஹெச்சுக்கு போகிறாங்க குழந்தைங்களோட. போய் பார்த்தா அங்கே போய் கேட்குறாங்க, இந்த மாதிரி ஹஸ்பண்டு எங்கே அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது அங்கே வந்து இல்லைங்க இல்லைங்க, யார் முதல்ல பதட்டப்படாமல் என்ன என்ன ஏதுன்னு சொல்லுங்கள், பேர் என்ன என்னன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே அந்த குழந்தைங்க 2 பேரும் அவங்க அத்தையை பார்க்குறாங்க. அதாவது அவங்க அப்பாவோட கூட பிறந்த தங்கச்சி அங்கே தான் வேலை பார்க்குறாங்க ஜிஹெச்சில். அவங்கள பார்த்தா மார்ச்சரிக்கு வெளியே உட்காந்து ஒரு மரத்தடியில் உட்காந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அம்மா அம்மா அங்கே பாருமான்னு சொல்லி அம்மாவை கூப்பிட்டுட்டு போகிறாங்க. குழந்தைங்க 2 பேரும் போகிறாங்க. கிட்டக்கு போகும்போது தான் தெரியுது கன்ஃபார்மாக அவங்க அப்பா இறந்துட்டார். அவங்க அப்பா இறந்துட்டாரு அப்படிங்கிற விஷயத்த கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. மார்ச்சரிக்குள்ளே அவங்க அம்மா மட்டும் போய் பார்த்துட்டு குழந்தைங்க 2 பேரும் அங்கே வெளியவே தான் நிற்கிறாங்க. அவங்க அத்தை கூட இருக்கிறாங்க. ஸோ அவங்க அப்பா உண்மையாகவே தவறிட்டார். இதுலேருந்து ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கணும். நான் இன்னும் கதைக்குள்ளே இன்னும் போகலை, பாதியிலேயே இப்போ நான் ஒரு விஷயம் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். நீங்கள் ப்ராங்க் பண்ணுங்க, ஆனால் இந்த உயிர் சம்மந்தப்பட்ட விஷயம், நான் வந்து ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு எனக்கு, நான் என்னை ஜிஹெச்சில் அட்மிட் பண்ண போகிறாங்க, நீ வான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் ப்ராங்க் பண்ணீங்க அப்படின்னா ஃப்யூச்சரில் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்போது அது ரொம்ப டேஞ்சராக போயிருங்க. அந்த ஒரு விஷயத்த நான் சொல்லிக்கிறேன். கண்ட விஷயத்துலையும் ப்ராங்க் பண்ணக்கூடாது. இந்த மாதிரியான உயிர் சம்மந்தப்பட்ட விஷயத்துலலாம் ப்ராங்க் பண்ணுறதுங்கிறது ஏற்றுக்கவே முடியாத ஒரு விஷயம். அதை நீங்களும் பண்ணாதீங்க. நீங்கள் இந்த வீடியோ வந்து எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். இதை வந்து இந்த மாதிரி ப்ராங்க்லாம் பண்ணவே கூடாது லைஃப்பில். ஸோ கதைக்குள்ளே போகலாம். இப்போது செங்கல்பட்டு ஜிஹெச்லேருந்து அவங்க அப்பாவோட பாடியை எடுத்துட்டு செய்யாறு பக்கத்தில் இருக்கிற அவரோட கிராமத்துக்கு கொண்டு போகிறாங்க. அந்த ஊரில் அவங்களுக்குன்னு ஒரு கலாச்சாரம் இருக்குது. இறந்தவங்களோட ஆத்மா இருக்கு இல்லையா, அது 3வது நாள் காரியம்னு சொல்லுவாங்க. 11வது நாள் காரியம், 3வது நாள் காரியம்னு கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? அந்த மாதிரி ஒரு வழக்கம் இவங்க ஊரில் இருந்திருக்கு. என்ன வழக்கம் அப்படின்னா, ஒரு திண்ணை, ஊருக்கு பொதுவான ஒரு திண்ணை, அது அந்த நம்ம கிராமத்து ஆளுங்களுக்கெல்லாம் தெரியும் திண்ணைன்னா என்ன அப்படிங்கிறது.
அந்த திண்ணையில மணல கொட்டி, மணல எதுக்காக கொட்டுறாங்க அப்படின்னா நான் சொல்றேன். மணல கொட்டி அது மேல ஒரு வாழை இலைய போட்டு, அந்த இறந்த ஆத்மா இருக்காங்க இல்லையா? அதாவது இறந்து போயிருப்பாங்க இல்லையா? அவங்களுக்கு பிடிச்ச பலகாரங்கள், அவங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு, பலகாரங்கள், அவர் சிகரெட் அடித்தா சிகரெட்லேருந்து சரக்குலேருந்து எல்லாத்தையுமே அந்த திண்டு மேலே வச்சுருவாங்க. வச்சுட்டாங்க அப்படின்னா, அன்னைக்கு நைட்டு யாருமே வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது. எந்த சத்தம் வந்தாலும் சரி, எவ்வளோ இடியே விழுந்தாலும் யாருமே வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது. அப்படி ஒரு வேளை வெளியே வந்தாங்கன்னா, அடுத்த நாள் காலையில் அவங்களும் மரணம் அப்படிங்கிறது அவங்க ஊரோட ஒரு வழக்கம். அப்பேற்பட்ட ஊரில் இந்த குழந்தைங்க 2 பேரும் அவங்க அம்மாவும் அவங்க அப்பாவோட பாடியை எடுத்துகிட்டு போயிட்டு காரியம் பண்ண வேண்டியது எல்லாத்தையுமே முடிச்சுட்டு அன்னைக்கு நைட்டு அவங்களோட வீட்டில் தங்கியிருக்கிறாங்க. அவங்க அப்பா வீடு இருக்கு இல்லையா, அந்த வீட்டில் தங்கியிருக்கிறாங்க. அவங்க அப்பாவோட அம்மா இருப்பாங்க இல்லையா, அந்த பாட்டி, அதாவது இந்த பொண்ணுக்கு பாட்டி, அவங்க வந்து ரொம்ப ரொம்ப பயங்கரமாக சொல்லியிருக்கிறாங்க இவங்க எல்லாருக்கிட்டையுமே. இந்த ஊரோட வழக்கம் ஊரில் இருக்கவங்க எல்லாருக்குமே தெரியும், வீட்டில் இருக்கிற உங்களுக்கு தெரியுமான்னு தெரில. முக்கியமாக சென்னையிலேருந்து வந்த நீங்கள் 3 பேரும் இதை வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த குழந்தைங்களுக்கு ஒரு கியூரியாசிட்டி வரும் இல்லையா? நான் முதல்லயே ஒரு விஷயம் சொல்லியிருப்பேன். இந்த எதுக்காக நம்ம வளர்றோம், நம்ம எங்கே இருக்கோம், நம்ம என்ன பண்ணுறோன்னு தெரியாத ஒரு அரும்பு நிலைன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த நிலையில் இருக்கும்போது ஒரு விஷயத்த பண்ணாத அப்படின்னு சொன்னோன்னா கண்டிப்பாக பண்ணுவோம். அது நானாக இருந்தாலும் சரி, நீங்களாக இருந்தாலும் சரி. அதே மாதிரி தான் ஒரு விஷயம் அன்னைக்கு நைட்டு நடந்திருக்கு. இந்த வீட்டில் இந்த பொண்ணோட பெரியம்மா பசங்க, அதாவது இவங்க இந்த குழந்தைக்கு அண்ணனுங்க, அவனுங்க வந்து பெரிய பசங்களாம் கிடையாது. அவனுங்களும் ஒரு 7th standard 8th standard படிக்கிற அந்த மாதிரி கேட்டகரியில் இருக்கிற பசங்க. அவங்க 2 பேர், இந்த குழந்தை அதான் அந்த பொண்ணு, இவங்களோட தம்பி, இவங்க 4 பேர் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, பாட்டி சொன்ன அந்த கியூரியாசிட்டி, அந்த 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 கதையோட எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும், அந்த கதையை, பேயின்னு ஒன்று இருக்கா, அந்த பேயை நம்ம பார்த்தா என்ன அப்படின்னு சொல்லி இதுங்களுக்குள்ள ஒரு கான்வர்சேஷன் பண்ணி அன்னைக்கு நைட்டு சேம் பேட்டர்னில் இவங்க வீட்டுக்கு ஆப்போசிட்டில் தான் அந்த திண்ணை இருக்குது. அந்த திண்ணையில் வந்து அவருக்கு பிடிச்சமான பொரியல்லேருந்து சாப்பாடுலேருந்து எல்லாத்தையுமே அந்த மணல் இருக்கு இல்லையா, மணலை போட்டு இலையை போட்டு எல்லாத்தையும் வச்சுருக்கிறாங்க. அந்த மணல் எதுக்காக போடுறாங்க அப்படின்னா, அந்த இறந்தவங்களோட ஆத்மா அன்னைக்கு நைட்டு வந்து அங்கே வச்ச சாப்பாடுலேருந்து அவங்களுக்கு வச்ச படையல்லேருந்து எல்லாத்தையுமே சாப்பிட்டுட்டு அது அந்த இடத்தையே கோரமாக்கிட்டு போயிடும் அப்படிங்கிறத அவங்க சொன்னது.
இதுக்கு உதாரணமா அந்த மணல்ல அவங்களோட கையச்சும், காலச்சும் கொடூரமா, விகாரமா பதியுமாம் அந்த மணல்ல. அதுக்காக தான் அந்த மணல போட்டு வைக்கிறாங்க. நம்ம வாண்டுங்க என்ன பண்ணிருச்சுங்க, 4 வாண்டுங்களும் அவங்க படையெல்லாம் வச்சுட்டு எல்லாருமே ஊர்ல இருக்கவங்க எல்லாம் ஊர் அடங்கும் அந்த சாமம்னு சொல்லுவாங்கல்ல, சாமத்துல போய் எல்லாம் தூங்கிடுறாங்க. இவங்க வீட்லயும் எல்லாருமே போய் படுத்து தூங்கிடுறாங்க. இதுங்க 4ம் ஒரு 10, 10:30க்கு மேல வெளியே வந்து குளவிக்கல் தெரியும் இல்லையா? இந்த கிராமத்துலலாம் குளவிக்கல் வச்சிருப்பாங்க. இந்த குளவிக்கல் 4 கல்லை எடுத்துட்டு வந்து அந்த இலை போட்டு வச்சிருக்காங்க இல்லையா? படையல் போட்டு வச்சிருக்காங்க இல்லையா? அந்த படையலோட இலைய மூடி அந்த இலைக்கு மேல இந்த கல்லை வச்சிருக்கிறாங்க. இந்த குளவிக்கல் எல்லாத்தையும் வச்சுட்டு, பேயின்னு ஒண்ணு இருந்தா வரத்தானே செய்யும். அவங்க அப்பான்னு கூட தெரியல பாருங்க. அவங்க அப்பா தான் இறந்துருக்கிறாரு. அவங்க அப்பா தான் அந்த ஆவியா வரப்போறாருங்கிறது கூட தெரியல. அந்த மாதிரியான குழந்தைங்க குளவிக்கல்ல தூக்கி மேல வச்சுட்டு, பேய் வந்தா இது இருக்கா இல்லையாங்கிறத நம்ம பார்ப்போம். இதை எடுத்து போட்டுட்டு தானே சாப்பிடணும். வரட்டும் இன்னைக்கு பார்ப்போம். இதெல்லாம் நம்பிக்கையே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இது பண்றாங்க. இந்த 2 பசங்க, பெரியம்மா பசங்க 2 பேருக்கும் தெரியுது. அவங்க அப்பாவை தான் சொல்லாம, அவங்க அப்பானே தெரியாம இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்குதுங்க. இருந்தாலும் அவங்களுக்கு என்னன்னா பேயை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு இது. நைட்டு ஒரு 11:30 மணி ஆகுதுங்க. ஊரே அமைதியா இருக்கு. அந்த கிராமத்துலலாம் ஒரு சவுண்டு வரும் பார்த்தீங்களா? ஒரு பூச்சி சவுண்டு வரும். நைட் நேரத்தில் ஒரு பூச்சி சவுண்டு. அந்த மாதிரி அந்த பூச்சியோட சவுண்டு மட்டும்தான் கேட்டுக்கிட்டு இருக்கு. இவங்க 4 பேரும் இந்த பாட்டியோட வீடு இருக்கு இல்லையா, அங்கேருந்து வெளிப்புறத்தில் ஒளிஞ்சிருந்து ஒரு திண்ணை வழியாக எட்டி பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த திண்ணையிலலாம் ஓட்டை இருக்கும் பார்த்தீங்களா, ஓட்டை ஓட்டையாக இருக்கும். அது வழியாக பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆப்போசிட்டில் இருக்க திண்ணையை எதனா வருதா அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு 12 மணி ஆகுது. அரை மணி நேரம் அங்கேயே தான் இருக்கிறாங்க. 12 மணி ஆகுது. அந்த ஈ சவுண்டு சொன்னேன் இல்லையா, அந்த பூச்சி சவுண்டு கூட நின்றுது. மயான அமைதியாக இருக்குது. இடமே மயான அமைதியாக இருக்குது. ஒரு கொலுசு மட்டும், இந்த கொலுசுல ஒரே ஒரு முத்து மட்டும் சவுண்டு ஆட்டினா ஒரு சவுண்டு வரும் இல்லையா, அந்த சவுண்டு கேட்டிருக்கு. சுற்றிலும் ஒரு இடத்துல மட்டும் இல்லை, அந்த ஊர் முழுக்க கேட்குற மாதிரி ஒரு சவுண்டு. அந்த ஒரு கொலுசோட சவுண்டு அமைதியான இடத்துல கேட்டால் அப்படி இருக்கும். இந்த குழந்தைங்களுக்கு டக்குன்னு அந்த பசங்க 2 பேரும் கீழே காலை பார்க்குறானுங்க. இந்த பொண்ணு காலில் கொலுசே போடல. ஒருவேளை வீட்டிலேருந்து வேறு யாராச்சும் வெளியே வராங்களான்னு சொல்லிட்டு ஒளிஞ்சிருந்து பார்க்குறாங்க. வீட்டில் மேலேயும் லைட் எரியலை, கீழேயும் லைட் எரியலை. வீடே அமைதியாக இருக்குது, ஊரே அமைதியாக இருக்குது. கொலுசு சத்தம் அதிகமாகுது. தூரத்தில் இருந்து அந்த கொலுசு சவுண்டு பக்கத்தில் அப்படியே வர மாதிரியே உங்களுக்கு சவுண்டு எஃபெக்ட் தெரியுது. காதில் சத்தம் கேட்குது. அப்படியே கிட்டக்க வரும்போது கண்ணை மூடிக்கிட்டு இந்த குழந்தை கண்ணை மூடிக்கிட்டாங்க. இந்த பசங்களும் ரொம்ப ஆர்வமாக பார்த்துட்டு இருக்காங்க, யாரோ வராங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லி பார்த்தா அந்த சவுண்டு நின்றுது.
டக்குன்னு ஒரு காத்துங்க. சரியான காத்து. ஒரு புயல் காத்தும்பாங்கல்ல, நம்ம சென்னையில கூட இந்த சூறாவளி மாரி சம்திங் அந்த டிசாஸ்டர் நடக்கும்போது அடிச்ச காத்த விட பயங்கரமான காத்துங்க. கூரை கீரைலாம் பிச்சுக்கிட்டு பறக்குது. அந்த மேல கிராமத்துல அந்த தகரம்லாம் போட்டிருப்பாங்க இல்லையா? தகரம் வீட்ல அந்த தகரம்லாம் அடிச்சு பறக்குது. அந்த ஒரு செகண்டு அந்த ஊரே ரணகளமாகுது அந்த காத்துல. இவங்களுக்கு ஒரு மாரி தூக்கி போட்டு பயந்துகிட்டு 4 குழந்தைங்களும் அவங்க கைய பிடிச்சுக்கிட்டு முடிஞ்ச அந்த இதுல சாக்கு மூட மாரி போட்டு தான் உட்கார்ந்துருக்கானுங்க. அத போட்டு உட்கார்ந்துகிட்டு கைய பிடிச்சுட்டு இந்த குழந்தைலாம் அழுக ஆரம்பிச்சிருக்கு. அவ்ளோ காத்து, பேய் காத்து மாரி. அங்க பக்கத்துல இந்த நம்ம அந்த தென்னை மரம்லாம் இருக்கும் இல்லையா? அந்த தென்னை மரம்லாம் ஆடுது. அந்த தென்னை மரம்லாம் ஆடி மேல இருந்து அந்த இளநீலாம் கீழ விழுது. அந்த அளவுக்கு காத்து. கொஞ்ச நேரத்துல அந்த தென்னை மரமே கீழ விழுந்துரும் போலங்கிற மாதிரி அடிக்குது காத்து. அவ்ளோ காத்து. இவங்களுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. வா வீட்டுக்குள்ள போயிரலாமா பேசாம அப்படிங்கிற மாரிலாம் யோசிக்கிறாங்க. காத்து அடிக்குது. அதோட சேர்த்து அந்த கொலுசு சவுண்ட் அதிகமா கேட்குது. அந்த கொலுசு சவுண்டும் அதிகமா கேட்குது. இந்த படத்துலலாம் பார்க்குற மாரி ஒரு நிமிஷம் அப்படியே பிளாங்க் அவுட். கண்ண திறந்து பார்த்தா, அந்த ஏரியால அவ்ளோ நாய்ங்களே கிடையாது. ஒரு 10 நாய்ங்க கிட்ட இருக்குமாம். 10 நாய்ங்களும் வந்து அந்த திண்ணைய பார்த்து குலைக்குதுங்களாம். அந்த திண்ண அந்த படையல் வச்சிருக்காங்க இல்லையா? அது கொஞ்சம் மேடா தான் இருக்கும். அத பார்த்து குலைக்குதுங்க. ரொம்ப உக்கிரமா குலைக்குதுங்க. ரொம்ப ஒரு மாரி எதையோ பார்த்து பயந்த மாதிரி கத்துதுங்க எல்லாம். இவங்க பார்க்குறாங்க. என்னவா இருக்கும்டா? ஐயோ! ஒருவேள அண்ணா பேய் வந்துருச்சு போலயே, வா நம்ம போயிரலாங்கும்போது, "ஏ நாய் சோறு திங்கிறக்காண்டி வந்திருக்கும். நம்ம மேல வந்து அந்த குளவிக்கல்ல வச்சனால தான் அதுங்க கத்துதுங்க." சரி அப்ப அந்த காத்து அப்படின்னா, "காத்து அடிக்கதாம்மா செய்யும். அடுத்த மாசம் தான் ஆடி மாசம் வரப்போகுது. அப்போ காத்து அடிக்க தானே செய்யும்." அப்படிங்கிற மாரி சொல்றாங்க. நல்லா கொலைச்சிட்டு இருங்க நாய்ங்க. திடீர்னு ஒரு எதையோ பார்த்து பயந்து ஓடுன மாரி, இந்த நாய்ங்கலாம் பயந்துச்சுங்கன்னா ஒரு சவுண்ட் குடுக்கும் இல்லையா? அந்த மாதிரி கத்திட்டு ஓடிருச்சுங்களாம். அந்த இடத்திலேயே இல்ல. ஒரு நாய் கூட இல்ல. எல்லா நாயும் ஓடிருச்சு. இவங்க சரி ஓகே நாயும் போயிருச்சு, காத்தும் போயிருச்சு, கொலுசு சத்தமும் நின்றுச்சு. யாரும் வர மாரியும் தெர்ல. தூக்கம் வருது வாங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணனுங்க 2 பேரும் சாக்கு மூடைய இப்படி எடுக்க போறானுங்க. பேயெல்லாம் ஒண்ணுமே இல்ல என்னன்னா அப்படின்னு சொல்லி, அந்த ஒரு 2 செகண்ட்ல மறுபடியும் அந்த காத்து அடிச்சிருக்குங்க. அந்த சூற காத்து அடிச்சிருக்கு. அந்த காத்து அடிச்சதுல குளவிக்கல் இருக்கு இல்லையா? அந்த 4 குளவிக்கல்ல மேல வச்சிருக்காங்க இல்லையா? 4 குளவிக்கல்லும் நாலா பக்கமும் தெறிக்குதுங்க. அந்த திண்ணையிலேயே அடிச்சு ஒண்ணு விழுகுது. ஒரு 2 பக்கம் 2 தெரு பக்கமும் 2 கல்லு விழுந்துருது. அந்த 4வது கல்லு, குளவிக்கல்லு பறந்து வந்து இவங்க வீட்டோட கதவுங்க. இந்த கிராமத்துலலாம் மரத்துல செஞ்ச கதவு எப்படி இருக்கும்? ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். இந்த கிராமத்து வீடுங்கள்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காவே இருக்கும் கதவுங்கலாம். அந்த கதவுல அடிச்சு உடையுதுங்க கதவு. அந்த கதவே உடைஞ்சிருச்சு. அந்த கதவுல அந்த அந்த பட்ட இடத்துல அந்த கிராக் விழுந்து அந்த இடம் மட்டும் உடைஞ்சிருச்சு.
இதை பார்த்துட்டு இந்த சத்தம் கேட்டவுடனே வீட்டில் மேலே லைட் எரியுது, கீழே லைட் எரியுது, ஐயோ ஐயோ என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லிட்டு அவங்க பாட்டி எந்திரிக்கிறாங்க. இந்த குழந்தைங்க 4 பேரும் வந்து பின்னாடி கொல்லப்புறம் வழியாக ஓடிடுறாங்க. ஓடி உள்ளே போனால் அவங்க பாட்டி பார்க்கல, இவங்க ரூம்குள்ளே ஓடிடுறாங்க. என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லி எல்லாருமே வெளியே வரும்போது இந்த குழந்தைங்களும் வெளியே வராங்க. யாரும் வெளியே போகலைல. அவங்க வந்து என்னாச்சுன்னு கேட்ட அடுத்த செகண்டே யாரும் வெளியே போகலைல, யாரும் அந்த திண்ணைக்கிட்ட போகலைல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை யாரும் போகலை யாரும் போகலைன்னா குழந்தைங்க எங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ரூம்குள்ளே வந்து பார்க்குறாங்க. இவங்க 4 பேரும் அப்போ தான் எந்திரிக்கிற மாதிரி சீனை போட்டிருக்கிறாங்க. என்னாச்சு என்னாச்சு, ஏதோ சத்தம் கேட்குது பாட்டி அப்படின்னு சொல்லி ஒன்றும் இல்லையா ஒன்றும் இல்லையா, எல்லாரும் தூங்குங்கயான்னு சொல்லிட்டு தூங்க வச்சிடறாங்க. இவங்க 4 பேர் கான்வர்சேஷன், என்னாச்சு எதனால் வந்து இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லும்போது அந்த பசங்க 2 பேர் சொல்கிறாங்க, அடித்த காற்றுக்கு தென்னை மரமே கீழே விழுகிற மாதிரி இருக்குது, அந்த குளவிக்கல் பறந்ததெல்லாம் வந்துட்டு இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது, பேயெல்லாம் ஒன்றுமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போது நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த குளவிக்கல் வந்து காற்றுக்கு பறந்து போய் விழுந்தது அந்த காற்றுனால தான் நினைக்கிறீங்களா? இல்லை உண்மையாகவே அவங்களோட அப்பாவோட ஆவி தான் அந்த இடத்துக்கு வந்திருக்கு, அவர் தான் வந்து தூக்கி போட்டிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களா? அந்த குழந்தைங்க பார்த்தது உண்மையா? அடுத்த நாள் காலையில் ஒரு 6:30 மணிக்கு ஊரே ஒன்று கூடுது அந்த திண்ணைக்கு முன்னாடி. அந்த திண்ணையில் போய் பார்க்குறாங்க, அவங்க வச்ச படையலெல்லாம் இலையெல்லாம் கிழிஞ்சு கோரமாக இருக்குங்க. ஒரு அந்த இடமே ஒரு மாதிரி டிசாஸ்டர் வந்த மாதிரி. அதான் இவ்வளோ காற்றடிக்குது அப்போ அப்படி தானே இருக்கும் அப்படிங்கிறீங்களா? இல்லை, அந்த இலையை எடுத்துட்டு அந்த இலையெல்லாம் கிழிஞ்சிருக்கு இல்லையா, அந்த இலையெல்லாம் கிளியர் பண்ணிட்டு பார்க்கும்போது அந்த மணல் கொட்டி வச்சுருக்காங்க இல்லையா, அதில் ஒரு மனுஷனோட கை வந்து இப்படி போனால் எப்படி இருக்கும், கையை வச்சு வந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரியான ஒரு அச்சு அதில் இருக்குது. அது அந்த குழந்தைங்களும் பார்த்துருக்காங்க, இந்த பொண்ணும் பார்த்துருக்கு. குழந்தை யாரோட கையச்சா அது இருக்கும்? மேபி நாய்ங்கெல்லாம் வந்து கத்திக்கிட்டு இருந்துச்சுங்க, காற்றடிச்சு முடிஞ்சோடனே நைட்டு நாய்ங்கெல்லாம் வந்து அந்த சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு குதறி போட்டிருக்கலாம் அப்படின்னு கூட தோணியிருக்கும். ஏன்னா எனக்கும் அதான் தோணுச்சு. ஆனால் அன்னைக்கு நைட்டு 1 மணிக்கு இந்த பொண்ணு, எல்லாரும் தூங்கிட்டாங்க. இந்த சம்பவம்லாம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாருமே தூங்கிட்டாங்க. நான் சொல்கிறது அந்த காற்று அடிச்சிச்சு, இவங்க 4 பேரும் உள்ளே போனதை அவங்க பாட்டி பார்க்கல, அவங்க எல்லாரும் தூங்குங்க, யாரும் வெளியே போகாதீங்கன்னு சொன்ன அன்னைக்கு நைட்டு அண்ணனுங்க 2 பேர், பெரியம்மா பசங்க 2 பேர் தூங்கிடுறாங்க, இந்த பொண்ணோட தம்பியும் தூங்கிடுறாங்க. இந்த பொண்ணு மட்டும் அவங்க ஜன்னல் வழியாக வெளியே எட்டி பார்த்துருக்குறாங்க.
ஒரு வெள்ளன்னு சொல்ல முடியாது, கருப்புன்னு சொல்ல முடியாது, ரெண்டாங்கட்ட ஒரு உருவம். தலைகீழ தலைகீழ அது கை கீழே இருக்குது, இவங்களுக்கு தெரியுது. தலைகீழ நடந்து போதாங்க. அந்த சிலுக்குது எனக்கு சொல்லும் போதே. அந்த மணல் மேலே தலைகீழ கையை வச்சு நடந்து போய் அந்த இலையில அந்த அங்கே இருக்கிறது எல்லாத்தையுமே ஒரு இதை அந்த பொண்ணு பார்த்துருக்குறாங்க. பார்த்து மிரண்டு போய் என்ன சொல்கிறதுனே தெரியாமல் படுத்து தூங்கிட்டாங்க. இந்த சம்பவம் இதோட முடியுது. இந்த பொண்ணு, இந்த குழந்தை வந்து யாருக்கிட்டையுமே இதை ஷேர் பண்ணவும் இல்லை. அடுத்த 3 நாள், இந்த 11வது நாள் காரியம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து ஊருக்கே, அதாவது சொந்தக்காரங்க எல்லாரையும் வர வச்சு இந்த கறி குழம்பு இந்த மாதிரிலாம் பண்ணி போடுவாங்க. அந்த மாதிரி நேரத்தில் எல்லாம் அந்த ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நைட்டு ஒரு 10 மணிக்கு மேலே இவங்கெல்லாம் இவங்க வீட்டில் எல்லாருமே வந்தனால இவங்களால இடம் பத்தாது. இவங்க வீட்டில் வந்து ஆல்ரெடி இடம் கிடையாது. 20-30 பேர் இருக்கும்போது இந்த குழந்தைங்க அப்புறம் அவங்க தாத்தா பாட்டிலாம் மேலே போய் படுத்துடுறாங்க. இங்கே மொட்டை மாடியில் படுத்துடுறாங்க. இந்த பசங்க என்ன பண்ணுறானுங்க, இந்த 7th standard படிக்கிற பசங்க சும்மா இருக்காமல் மொட்டை மாடியில் நின்று உச்சா போவாங்க இல்லையா, யூரின் போவாங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த பசங்க 2 பேரும் பண்ணிகிட்டு இருந்திருக்கிறாங்க. இவங்க தாத்தா வந்து ஏழை கீழே போய் பண்ணுங்கடா, என்னடா பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படிங்கும்போது இந்த குழந்தை வந்து உட்காந்துருக்காங்க, தான் உட்காந்துருக்காங்க. இவங்க தம்பியும் இந்த பாப்பாவும் உட்காந்துருந்துருக்குறாங்க. அந்த பசங்க திடீர்னு ஐயோ ஐயோ அம்மம்மா அம்மான்ட்டு ஓடி வரானுங்க. அங்கேருந்து ஓடி வந்திருக்கிறாங்க. தாத்தா தாத்தா இங்கே வா, இங்கே வேமா வா வேமா வாங்கும்போது, ஏ போங்கடா உங்களுக்கு வேற வேலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் படுத்து இருந்திருக்கிறாரு. இந்த பொண்ணு இருக்காங்க இல்லையா, அவங்க போய் பார்த்துருக்குறாங்க. தூரத்தில் அந்த தென்னை மரம்லாம் இருக்கும். தென்னை மரம் பனை மரம்லாம் இருக்கும்போது அந்த மாதிரி வயல்வெளி ஏரியாவில் டார்ச்சை ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி ஆன் பண்ணால் ஒரு ஒரு எஃபெக்ட் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி அந்த நைட்டு ஒரு 11:30 மணிக்கு மேலே நெருப்பு எரியுதுங்க. நெருப்பு எரிஞ்சிருக்கு. எரிஞ்சது அணைஞ்சி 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 எரிஞ்சிருக்குங்க. பார்த்துட்டு மிரண்டுட்டாங்க. இப்போது அந்த பொண்ணும் பார்த்துட்டு, அங்கே ஏதோ எரிக்கிறாங்க தாத்தா, அதை பார்த்துட்டு கத்துறானுங்க அப்படின்னோடனே அந்த பொண்ணு கொஞ்ச நேரம் உத்து பார்க்குறாங்க. அந்த நெருப்பு ஒரு இடத்துல இல்லை, அது அணைஞ்சு அணைஞ்சு எரிஞ்சு மூவ் ஆகிட்டு இருக்கு அந்த வயல்வெளிக்குள்ள. ஆனால் வயல்லையும் தீ பிடிக்கல. அந்த வயல்வெளி பாதை இருக்கும்பாங்க இல்லையா, அந்த பாதையில தான் அந்த நெருப்பு அணைஞ்சு அணைஞ்சு எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. யாரோ கையில கொல்லிக்கட்டையோ அந்த மாதிரிலாம் எடுக்கலைங்க. அந்த நெருப்பே ஃபுல்லாவே ஒரு ஆள் உருவத்துக்கு எரிஞ்சு எரிஞ்சு தான் போய்கிட்டு இருக்கு. இந்த பொண்ணு இதை பார்த்த உடனேயும் அரண்டு போய் அவங்க தாத்தா கிட்ட போய் சொல்லுது, அப்பா தாத்தா அங்கே யாரோ நெருப்பு அணைஞ்சு அணைஞ்சு எரியுதுங்க வாங்கணுன்னே இந்த தாத்தா வந்து கத்திருக்கிறாரு, 2 பேரும் இங்கே வரீங்களா இல்லையாடா, வந்து படுங்கடா அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி ரொம்ப அரட்டி இருக்கிறாரு. இந்த பசங்க வந்துட்டு என்ன ஆச்சு, யாரு தாத்தா அது, என்ன தாத்தான்னு சொல்லி வந்து கேட்கும்போது, உண்மையாக பொய்யான்னு தெரிலங்க. அந்த கிராமத்து சைடில் இருக்கிறவங்களுக்கு மேபி நடந்திருக்கலாம். நடந்துருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது வந்து கொல்லிக்கட்டை பேயாங்க. கொல்லிக்கட்டை பேய் மீன்ஸ் அது அந்த மாதிரி தான் நைட்டு அந்த நடிச்சாம நேரத்தில் அப்படி தான் நடமாடிட்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்க தாத்தா சொல்லியிருக்கிறாரு. இவங்களுக்கு ஒரு மாதிரி ஆல்ரெடி இந்த குழந்தை வேற பார்த்துருக்குறாங்க. இவனுங்களும் இப்போ பார்த்துட்டானுங்க, இந்த பசங்களும் பார்த்துட்டாங்க. ஸோ பயந்துட்டே படுத்து தூங்கிடுறாங்க. ஸோ எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. இந்த ஊர்லேருந்து கிளம்பி இவங்க அந்த பொண்ணு, அவங்க தம்பி, அவங்க அம்மா 3 பேரும் சென்னைக்கு கிளம்பி வந்துடுறாங்க. இன்னுமே அந்த பொண்ணு வந்து அந்த ஆவியை பார்த்தாங்க இல்லையா, மேபி அவங்க அப்பாவாகவும் இருக்கலாம், இல்லை வேற யாராவதாகவும் இருக்கலாம். அது எனக்கும் தெரில, அந்த பொண்ணுக்கும், இந்த கதையை சொன்ன பொண்ணுக்கும் தெரில. இவங்க சென்னைக்கு வந்ததுக்கப்புறமும் அந்த ஆத்மாவை, அந்த வெள்ளை கருப்பு கலந்த அந்த உருவத்தை இவங்க வீட்டுக்கு வெளியே இந்த பொண்ணு பார்த்துருக்குறாங்க அன்னைக்கு நைட்டே, சென்னைக்கு வந்த அன்னைக்கு நைட்டே. அடுத்த நாள் நைட்டு இவங்க தாத்தா வந்து டிரைவர் சங்க தலைவராக அந்த மாதிரி ஒரு பொறுப்பில் இருக்கிற ஒருத்தவர். நைட்டு அவங்க பாட்டி வந்து அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து அவங்கள நைட்டு வேலைக்கு அவர் கிளம்பும்போது நீங்கள் போங்கன்னு சொல்லி கிளம்பும்போது, இந்த பழைய அந்த காலத்துலலாம் வந்து குப்பைத்தொட்டி ஏரியா முக்கில் ஒரு குப்பைத்தொட்டி கல்லுலேயே கட்டி வச்சுருப்பாங்க. இப்பயும் இருக்குன்னு நினைக்கிறேன், தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த குப்பைத்தொட்டியில் வந்து ஒரு உருவம் நின்றுட்டு இருந்திருக்கு. இவங்க தாத்தா போகிற வழியில் இந்த குழந்தையுமே வந்து, இந்த பாப்பா, இந்த பொண்ணுமே வந்து அவங்க பாட்டி கூட நின்று அந்த தாத்தாவை பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. பொண்ணும் பார்த்துருக்கு, பாட்டியும் பார்த்துருக்குறாங்க. அந்த ஒரு உருவம் நிற்கிதுன்னு. ஆனால் அவங்க தாத்தாவை எதுவுமே செய்யலை. அவங்க தாத்தா அவர் பாட்டுக்கு நடந்து போயிடுறாரு. இவங்க பாட்டி சொல்லியிருக்கிறாங்க, செருப்பு பிஞ்சிரும், இன்னொரு தடவை இங்கே வந்தேன்னா செருப்பு பிஞ்சிரும், நீ போகலன்னா தலையை சுற்றி தேங்காய் உடச்சிருவேன் பார்த்துக்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒன்று இங்கிட்டு அந்த அங்கே நின்றுட்டு இருந்த அந்த ஆவி ஆத்மா, இந்த பாப்பா வந்து இவங்க என்னடா இது பேயவே அரட்டுறாங்க, பாட்டி ரவுடி பாட்டியாக இருக்கும் போலன்னு சொல்லிட்டு பாட்டி இப்படி பார்த்துட்டு இருந்த அந்த நேரத்தில் பார்த்துட்டு இங்கிட்டு பார்க்குறாங்க, அந்த உருவம் அங்கே இல்லை. உடனே இந்த பாட்டியும் சரி அந்த தாத்தாவும் சரி அடுத்த நாள் நைட்டு உட்காந்து இந்த குழந்தைக்கு சொல்லியிருக்கிறாங்க. அந்த குழந்தை தான் கேட்டிருக்கிறாங்க, என்ன ஆச்சு, என்ன நீங்கள் வந்து ஒரு ஆவியை பார்த்தீங்கன்னா இப்படி ட்ரீட் பண்ணுறீங்க, உங்களுக்கு பயம் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க, ஒரு பேயோ இல்லை ஒரு கெட்ட ஆத்மாவோ உன்னைய நெருங்குதுன்னு உனக்கு தெரிஞ்சிச்சுன்னா அதை காரி துப்பி செருப்பால் அடிப்பேன், இன்னொரு தடவை இப்படி பண்ணேன்னா செருப்பால் அடிப்பேன், இன்னொரு தடவை முன்னாடி வந்தேன்னா செருப்பால் அடிப்பேன், ஓடிரு அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரி வேர்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணால் அவங்க வந்து பயந்துட்டு போயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அது உண்மையா பொய்யான்னு எனக்கு தெரில. அவங்க சொன்னதை நான் அப்படியே சொல்லிட்டேன் உங்ககிட்ட. மேபி இது உண்மையாகவும் இருக்கலாம். உண்மையாக இருந்துச்சு அப்படின்னா அதை ஆல்ரெடி உங்கள் தாத்தா பாட்டி யாராச்சும் உங்ககிட்ட சொல்லியிருக்காங்கன்னா அதை கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லைங்க என்னால் ஏற்றுக்க முடியல அப்படின்னா கூட நீங்கள் அதை சொல்லுங்கள் கீழே கமெண்ட்டில். ஏன்னா என்னாலையுமே ஒரு சில விஷயங்களை ஏற்றுக்க முடியல. இந்த மாதிரி பேய்கிட்ட ரவுடித்தனமாக நடந்துக்கிறதுலாம் மேபி இருக்கலாம். பெரியவங்களாம் அந்த மாதிரி கொஞ்சம் தைரியசாலி, அவங்க வயசில் அவங்க நிறையா பார்த்துருப்பாங்க இல்லையா, அதுவும் ஊர்க்காரங்க, ஊரில் இருந்துட்டு வந்தவங்கலாம் நிறையா பார்த்துருப்பாங்க. ஸோ இந்த ஸ்டோரி இதோட முடிவடையுது. இதுலேருந்து அந்த திண்ணையில் வந்து சாப்பிட்டு போனது, அந்த குழந்தை பார்த்தது எல்லாமே உண்மை.
ஆனால் அந்த திண்ணையில் வந்து சாப்பிட்டு போனது அவங்க அப்பாவோட ஆவியை. அவங்க அப்பாவா இல்லை வேறு எதுவும் ஆத்மாவான்னு தெரியலை. அது உங்களுக்கு தெரிஞ்சால் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை அந்த பொண்ணு பார்த்தது உண்மையாகவே ஆத்மா கிடையாது, அதோட ஹாலசினேஷனா என்னங்கிறதையும் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா, இது கொஞ்சம் ஃபன்னியாக ஃபங்கியாகவும் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு நம்ம அவங்க சொல்கிறது தாங்க அப்படியே சொல்ல முடியும். நானாக எக்ஸ்ட்ரா போட்டு சொன்னால் அது நல்லா இருக்காது இல்லையா? அதனால் அந்த பொண்ணு சொன்ன அதே மாடுலேஷனை என்னோட நரேஷனில் கொஞ்சம் கரெக்டாக இது பண்ணி சொல்லியிருக்கிறேன். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய ஸ்டோரி பார்த்துட்டு எல்லாரும் ஆனால் பயமாக இருக்குண்ணா, இன்றைக்கி நைட்டு தூக்கம் வர மாட்டேங்குதுன்னா, நான் வந்து அஞ்சலி பிரபாகரன் யூடியூப் சேனல் போய் உங்கள் ப்ராங்க் தான் நான் பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்லாம் நிறைய பேர் சொன்னீங்க. பட் இந்த வீடியோ பார்த்துட்டு முழுசாக பார்த்துருந்தீங்க அப்படின்னா, முழுசாக பார்த்து முடிக்கும்போது ஒரு பயம் கலந்த உணர்வு நடுவில் வந்திருந்தாலும் லாஸ்ட்டாக கொஞ்சம் ஜாலியாக என்டர்டெயின்மெண்ட்டாக தான் தூங்க போகிறீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம வீடியோவை லைக் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு என்ன ஸ்டோரி வருதுங்கிறத நாளன்னைக்கு, அதாவது ஒரு நாள் விட்டு விட்டு இதுக்கப்புறம் வந்து தொடர்ச்சியாக நான் வீடியோ போடணும் அப்படிங்கிற ஒரு மைண்டில் இருக்கிறேன். ஸோ சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே thank you. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. டாட்டா, பாய் பாய்.